திருப்பூரிலிருந்து அயோத்திக்கு ராமர் பாதம் கொண்டு செல்லும் தொடக்க நிகழ்வுக்கு அனுமதிக்க முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்டறியலாம். வணக்கம் ராம்ஜி, விவரம் என்ன?
திருப்பூர் மாவட்ட அகில பாரத இந்து மகாசபை சார்பாக ஒரு சென்னை உயர்நீதிமன்றத்தை வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்குல அயோத்தியில ராமர் கோவில் கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டதை கொண்டாடும் வகையில திருப்பூர் அனுப்பபாளையத்தில் உள்ள கருப்பராயன் திருக்கோயில்ல ராமர் பாதங்களை வைத்து பூஜை செய்யும் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக மனுவில தெரிவித்திருந்தார்கள். அந்த பாதங்களை ராமேஸ்வரம் வரை வாகனத்தில் ஊர்வலமாக எடுத்து சென்று அங்கு பூஜை செய்து பின்பு அயோத்தியில் ரயில் மூலம் அயோத்திக்கு எடுத்து செல்ல திட்டமிட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்காங்க. இந்த தொடக்க நிகழ்ச்சிக்கு இந்து மகாசபை அவர்கள் சார்பாக நிறைய பேர் வர இருக்கிறார்கள் என்று அந்த மனுவில தெரிவித்திருந்தாங்க. எனவே காவல்துறை உரிய அனுமதி மற்றும் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று அந்த மனுவிலே கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த வழக்கு இன்று நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு விசாரணைக்கு வந்தது. காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் மனுதாரர் ஏற்கனவே இந்து முன்னணி அமைப்பிலிருந்து நீக்கப்பட்டவர் என சுட்டிக்காட்டினார். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு அனுமதியின்றி விநாயகர் சிலைகளை வைத்து தொடர்பான புகார் உள்ளதாகவும் அவர் கோவிலுக்கு செல்வதையோ தரிசனம் செய்வதையோ யாரும் தடை செய்யவில்லை என்றும் குறிப்பிட்ட காவல்துறை தரப்பு வழக்கறிஞர் சம்பந்தப்பட்ட கோவிலின் அனுமதி பெறவில்லை என்றும் நெடுஞ்சாலைத்துறை அனுமதி பெறவில்லை என்றும் அரசியல் உள்நோக்கத்தோடும் இது போல நிகழ்வுகள் ஏற்பாடு செய்துள்ளதாகவும் குறிப்பிட்ட காவல்துறை தரப்பு வழக்கறிஞர் எனவே இதற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவித்தார். எனவே நீதிபதி தொடக்க நிகழ்ச்சி மட்டுமல்ல வாகன ஊர்வலத்துக்கு அனுமதி வழங்க உத்தரவிட முடியாது என நீதிபதி மறுத்திருப்பதாகவும், எனவே மனுதாரர் தனிப்பட்ட முறையில கோவிலுக்கு செல்வதையோ தரிசனம் செய்வதையோ யாரும் தடை செய்ய முடியாது என்று. எனவே இந்த அயோத்திக்கு அந்த திருப்பூர் இந்த ராமர் இது எடுத்து செல்வதற்கு ராமர் பாதம் கொண்டு செல்லும் தொடக்க நிகழ்ச்சிக்கு அனுமதி அளிக்க முடியாது என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்காங்க.
உங்களுடைய அண்மை விவரங்களுக்கு நன்றி ராம்ஜி.